கொடுக்கப்பட்ட முன்மொழிவுகள் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே இரண்டு கடிதங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த இரண்டு கடிதங்களையும் இப்பொழுது ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறோம். அந்த கடிதத்தை இணைத்து பார்க்க வேண்டும் என்று முதலில் இந்த வேலை பளு குழு தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சென்ற வேலை பளு என்பது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்படுத்தப்பட்டு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் வேலை பளு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நான்கு ஆண்டுகள் இடையில் விட்டுட்டு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கொடுக்கப்பட்டது. அந்த ஒப்பந்த சரத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, until the next workload settlement will reach அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்பதை அதிலிருந்து அதனுடைய தொடர்ச்சி நீட்சியாகத்தான் இந்த ஒப்பந்தம் இருக்க முடியுமே தவிர நான்கு ஆண்டுகள் வந்து விட்டுட்டு அதை பண்ண முடியாது என்பதை எங்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துள்ளோம். இது மட்டுமல்ல, ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு வேலை பளு பகுதிகளில், அது ஆர்டபிள்யூ ப்ரொவின்ஸ் இரண்டும் சேர்த்து சொல்றேன், அந்த பகுதிகள் டிஸ்கண்டினியூ செய்யப்பட்ட பணியிடங்கள், அபாலிஷ் செய்யப்பட்ட பணியிடங்கள் இரண்டும் ஒப்பந்த சரத்துக்கு எதிரானது, பிரீச்சிங் ஆஃப் செட்டில்மெண்ட் என்பதை இந்த கூட்டத்தில் நான் பதிய வைக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் அப்படி அந்த பதவிகள் டிஸ்கண்டினியூ பண்ண பதவிகள், அபாலிஷ் பண்ண பதவிகளை ரோல் பேக் பண்ணணும். அப்படி ரோல் பேக் பண்ணல அப்படின்னு சொன்னா அது ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்துக்கு வந்து நிர்வாகம், அரசாங்கம், தொழிற்சங்கம் மூணு பேரும் போட்ட ஒப்பந்தத்தை நிர்வாகம் மதிக்கவில்லை, பிரீச் ஆஃப் செட்டில்மெண்ட் ஆகிறது என்பதை நான் இங்க சொல்ல நினைக்கிறேன். அது மட்டும் அந்த ஒப்பந்தத்தில் நான் சொல்லியிருக்கோம்னா, ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் உயரக்கூடிய மின் இணைப்புகளுக்கு தகுந்தாற்போல் அந்த பொறுப்புகளை ஒன் ஃபோர், அதாவது எவ்ரி இயர் ஜனவரி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. ஆறு ஆண்டுகளாக கொடுக்கவே இல்லை. அப்ப ஆறு ஆண்டுகளாக கொடுக்க வேண்டிய பொறுப்புகள் ஏன் கொடுக்கவில்லை என்று ஒரு கேள்வி வரும். பொறுப்புகள் கொடுக்கல, இனிஷியல் ரெக்ரூட்மெண்ட் பண்ணல, வேலை பளு உயர்ந்திருக்கிறது, வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை, எப்படி வேலை செய்ய முடியும் என்பதை நிர்வாகம் இது நாள் வரையில் கணக்கீடு செய்யாதது மிகப்பெரிய வருத்தம் என்பதை நாங்கள் ஆழமாக பதிவு செய்கிறோம். அப்படி இந்த ஆறு ஆண்டுகளில் மட்டும் ஒரு ஆண்டுக்கு ரஃப்பாக பத்து லட்சம் மின் இணைப்புகள் நாம் கொடுக்கணும். அறுபது லட்சம் மின் இணைப்புகளுக்கு எத்தனை பதவிகள் கொடுத்து, குறைந்தபட்சம் பத்தாயிரம் பதவிகள் நீங்க கொடுத்துருக்கணும். குறைந்தபட்ச பண பயன் தொழிலாளிகளுக்கு எவ்வளவு கிடைக்கணும்னு உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மேல தொழிலாளி மிச்சப்படுத்தி, மிச்சப்படுத்துறது மட்டுமல்ல, இன்னொரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், ஆக்சிடென்ட் ஸ்டேட்மெண்ட். கடந்த பத்தாண்டுகளுக்கு எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, டிபார்ட்மெண்ட் எம்ப்ளாயி, நான் டிபார்ட்மெண்ட், எல்லா அனிமல் உட்பட இருக்காங்க. நீங்க கொடுத்த தரவு, நான் கொடுத்த தரவு, நீங்கள் கொடுத்த தரவு. ஒரு பக்கம் ஆட்கள் வேலை செய்வதற்கு கிடையாது, கூடுதல் வேலை பளு, இன்னொரு பக்கம் ஆக்சிடென்ட். அப்படி இருக்கின்ற பொழுது ரெக்ரூட்மெண்ட்டும் கிடையாது, பெரிய ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அரசாணை இருபத்தி ஒன்பதுல போட்ட பத்தாயிரத்தி எண்ணூத்தி அறுபது போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுவதற்கு சொன்ன அந்த விஷயத்தை கூட, அரசாணை இருபத்தி ஒன்பது சொன்ன விஷயத்தை கூட மின்சார வாரியம் அமல்படுத்தணும். அப்படின்னா கீழே எப்படி வேலை செய்வாங்க என்பதை பாருங்க. ஒவ்வொரு section officer section officer there is no contract labour work in my section அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. ஆனால் ஒவ்வொரு செக்ஷன் பத்து கான்ட்ராக்ட் லேபர் சார். அது மேலே இருக்கிற டிடி வரைக்கும் எல்லாரும் சேர்மன் உட்பட தெரியும். கான்ட்ராக்ட் லேபர் இல்லாமல் அந்த நிர்வாகம் நடக்காது, ஒப்பந்த ஊழியர்கள் இல்லாமல் இந்த நிர்வாகம் நடக்காது. அப்ப வேலை செய்வதற்கு ஆட்கள் எடுக்கணும்ல, அப்ப வேலை செய்வதற்கான ஆட்கள் எடுக்க வேண்டும் என்று மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். அதை கடைசியாகவும் கொடுத்துருக்கேன். நான் டிஸ்கண்டினியூ போஸ்ட்ல ரோல் பேக் பண்ணணும். அது மட்டும் இல்லை, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிறகு ரப்ப நீங்க கொடுத்த தரவுகள் அடிப்படையில் எத்தனை போஸ்ட் சாங்ஷன், மின்சார வாரியத்தை தூக்கி நிறுத்துறமே, அரசாங்கத்தை தூக்கி நிறுத்துறமே, அந்த தொழிலாளிக்கு நாம் வந்து அவங்களோட வாழ்க்கையை உயர்த்த வேண்டாமா? உயர்த்துவதற்கு நாம் என்ன பண்ணோம்? இந்த நிர்வாகத்தை என்ன பண்ணோம்? பண்ணல, பண்ண வேண்டும் என்று கேட்டு இந்த ஒப்பந்தத்தின் மூலமாவது அதை நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதனால தான் நம்ம சொல்றோம், அந்த காலி பணியிடங்களை ஒப்பந்த ஊழியர்களை கொடுங்க. ஒரு எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் ஷெட்யூல் ஆஃப் ரேட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு டீசலாக கொடுங்க, நிர்வாகமே கொடுங்க, அதுக்கப்புறம் பர்மனெண்ட் பண்ணுங்க. கேங்மேன் தொழிலாளர் இருக்கு, அந்த கேங்மேன் தொழிலாளி பத்தி இந்த ஒர்க் லோடு ஒண்ணுமே கிடையாது. நான் அது சம்பந்தம் ஒரு கடிதம் கொடுத்துருக்கேன், அதில் தான் ரெஃபரன்ஸ் காமிச்சிருக்கேன். ஒரு பத்தாயிரம் தொழிலாளி வேலை செய்யலாம். இந்த பத்தாயிரம் தொழிலாளி தான் மின்சார வாரியத்தை காப்பாற்றிருக்கிறான். இன்னைக்கு அரசாங்கத்தை நடைபெற்று கொடுத்துருக்கிறான். ஆனா பத்தாயிரம் தொழிலாளி ஒர்க் லோடே காணுங்க. அது எப்படி காணாது போவாங்க? மஸ்டர் போட்டுருக்க, கடந்த காலத்துல போட்டுருக்கல, ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கல, அதையெல்லாம் நீங்க இணைக்கணும். இன்னைக்கு கேங்மேன் பணியாளர்கள் இல்லை என்று சொன்னால் மின்சார வாரியம் மக்கள் மத்தியில நற்பெயர் எடுக்க முடியாது, இந்த அரசாங்கத்தை நற்பெயர் எடுத்து தர முடியாது. அக்டோபர் ஏழு எட்டுல நாங்க நாங்க ரெண்டு நாள் ஸ்ட்ரைக் பண்ணோம் கேங்மேன்ஸ். வாரிய தலைவர் சொன்னாரு, பொங்கலுக்கு முன்பாக அவர்களை கள உதவியாளராக்கிறேன் என்று சொன்னார். எப்போ? அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி சொன்னார். ஆனா அதுக்கு பிறகு வந்திருக்கிற இந்த ஒப்பந்தத்தில் அதற்கான சிம்டம்ஸே இல்லைங்க. அப்ப சிம்டம்ஸே இல்லைன்னா அந்த தொழிலாளி என்ன, எப்படிப்பட்ட தொழிலாளி? அவனை வந்து இது ஒரு எக்ஸ்பிளாய்டேஷன், ஏமாத்து வேலை இல்லையா? இது பத்தாயிரம் பேரை வேலை வாங்கிட்டு அவன் எங்கேயுமே வேலை செய்யலன்னு சொல்றோமா இந்த ஒப்பந்தம் இல்லாமா? அது எப்படி ஏற்றுக்க முடியும்? எண்பத்தெட்டு பேர் செத்து போயிட்டானே, இருநூறு பேர் குத்தி கூட திரும்பி வேலைக்கு வந்துக்கிறானே, அவனை பற்றி கவலைப்பட வேண்டாமா? கவலைப்படணுங்க. கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்கள் மாற்றலாம், மாற்றவில்லை என்று சொல் வேறொரு பிரச்சனை நமக்கு. ஒரு இல்லீகலா வேலை வாங்குறான், நிர்வாகத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது நம்ம நினைக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? இது ஒப்பந்தம் இப்போ லீகலைஸ் பண்ணிக்கணும்ல, லீகலைஸ் பண்ணணும். நீங்க என்ன சொல்றீங்க? பிபிடபிள்யூ ரெண்டுல சொல்றீங்க, எட்டுல சொல்றீங்க, நோட்டிபிகேஷன் சொல்றீங்க, அவருக்கு ஆன்லைன் வேலை கிடையாதுன்னு சொல்றீங்க, நான் டெக்னிக்கல் ஒர்க்குன்னு சொல்றீங்க. ஆனா இவன் எல்லா வேலையும் வந்து செய்யறான், எல்லா வேலையும் வாங்கி கொண்டு அவன் இருக்கிற இடமே தெரியல இந்த ஒப்பந்தத்துல. அப்போ அப்படி இந்த ஒப்பந்தத்தை அவங்க களவுதை மாற்றவில்லை என்று சொன்னால், லீகலைஸ் பண்ணலன்னு சொன்னா, ஒர்க்கோட ஏரியாக்களை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் நிர்வாகமே சொல்லுது நீங்க அந்த வேலையை செய்ய வேணாம்னு. அப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? அடுத்து ஏற்படக்கூடிய மின் விபத்துகள், இறப்பு எதுவாக இருந்தாலும் பாரதிய நியாய சங்கிதா என்ற மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகின்ற போது அந்த எஃப்ஐஆர் மீது செக்ஷன்ல வேலை வாங்கின எல்ஐ ஃபோர் ஒன் ஏஇ இவர்களை ஜெயில தள்ள முடியும். நீங்க ஜெயில தள்ள விரும்புறீங்களா? கீழே இருக்கிற அதிகாரி ஜெயில தள்ளிட்டு மேல நீ சும்மா தருவீங்களா? சும்மா இருக்க முடியுமா? நாங்க விடுமா அதை? அதனால் சொல்கிறோம், மின்சார வாரிய தலைமைக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது, நாலரை ஆண்டுகள் மின்சார வாரியத்தின் உழைப்புக்காக வேலை செய்த, ஓய்வுக்காக வேலை செய்த தொழிலாளியை கண்டிப்பாக நீங்க கள உதவியாளர் மாற்றிட வேண்டும் என்று அந்த கோரிக்கை நாங்கள் முன்னால் வைக்கிறோம். பல்வேறு விஷயங்கள் இருக்கு. போஸ்ட் செக்ஷன் கொடுக்கலன்ற விஷயத்தை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ கொடுத்துருக்க ஒரு ப்ரொபோசல் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கூட அந்த லாஸ்ட் செட்டில்மெண்ட்டை போன முறை கொடுத்த ப்ரொபோசலில் வரிசை எண் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அதில் வந்து சப்டிவிஷன் ஒரு special requirement, higher number of services, அதை பற்றி உள்ள உண்மை ஃபுல்லாக எடுத்தாச்சு. ரெண்டாயிரம் எல்லைங்க, என்னங்க நியாயம் இது? ஒரு ரெண்டாயிரம் எல்லை ஃபீல்டு லெவலில் அவன் நெக்ஸ்ட் ப்ரொமோஷனுக்கு இல்லைன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு வாங்கின அந்த எல்லையை சிம்பிளாக ஒரே ஸ்ட்ரோக்கில் நீங்கள் எடுத்துட்டீங்களே. அப்படியே திரும்ப கீழே சண்டை வரணுமா? சண்டை வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஆனதன் விளைவாக தான் அந்த ரெண்டாயிரம் எல்லையை கொடுத்தாங்க. அப்போ அந்த ரெண்டாயிரம் எல்லை இப்போ காணாது போச்சு. அந்த ரெண்டாயிரம் எல்லையை ரீட்டைன் பண்ணணும். ஒரு சப் ஒரு சப்டிவிஷனுக்கு ஸ்பெஷல் கிரேட் ஃபோர்மன் என்ற விஷயம் ரீட்டைன் ஆக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் பல்வேறு விஷயங்கள் இருக்கு. எம்ஆர்டி பகுதிகளில் முன் ஏற்கனவே வேலைகள் முன்மொழிவில் ஜிஆர்டி, ஜிஎஸ்சி, எஸ்எஃப்எஸ் சிக்ஸ் பகுதிகள்லாம் அது ஒன்றும் முன்மொழியில் இப்போ கொடுத்தது இல்லை, அதை இணைக்கணும். செவன் சிக்ஸ்டி ஃபைவ் கேவிஎஸ்எஸ் அதையும் இந்த ஆலோசனை இணைத்து வழங்கினால இப்போ இப்போ கொடுத்தது இல்லை, பழசில் இருக்குது, அதெல்லாம் இருக்கணும். இப்போ களப்பணி ஊழியர்களுக்கு செல்போனு எல்லாம் கொடுக்கணுன்றீங்க. இப்போ லேட்டஸ்டாக டெக்னாலஜி வந்திருக்குன்றீங்க. ஃபோன் ஃபோனை நீங்கள் கொடுங்க, சிம் நீங்கள் வாங்கி கொடுங்க, டேட்டா கார்டு காசு கொடுங்க. அதையெல்லாம் கொடுக்காம நீங்களே வாங்கிட்டு ஒரு நிர்வாகத்தை நீங்கள் வேலை தான் செய்ய வர முடியுங்க. வேலை செய்ய வரக்கூடிய தொழிலாளிகளுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் நீங்கள் தான் கொடுக்கணும். இன் ஆல் ஆஸ்பெக்ட் நீங்கள் தான் கொடுக்கணும். அதை கொடுப்பதற்கு நீங்கள் அதை பண்ணணும். அது மட்டும் இல்லை, இப்போ ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான ஒரு நடவடிக்கை வாரியம் எடுக்குது. நாங்கள் ஸ்மார்ட் அதாவது புதிய தொழில்நுட்பத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை, வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரம் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த புதிய தொழில்நுட்ப கேபெக்ஸ் திட்டத்தின் மூலமாக நீங்க ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தணும். டோடெக்ஸ் திட்டத்தின் மூலமாக பொருத்துவது தனியார் மயத்தை ஆதரிக்கின்ற விஷயம். இந்த அரசு தனியார் மயத்தை ஆதரிக்காது. நாங்கள் அரசாங்கத்தை கோரிக்கை வச்சிருக்கிறோம், வாரிய தலைவரை பார்த்து சொல்லியிருக்கிறோம், மீண்டும் கவர்மெண்ட்டை பார்த்து பேசுவோம். ஆனால் கேபெக்ஸ் திட்டத்தில் தான் அந்த ஸ்மார்ட் மீட்டரை நீங்கள் பொருத்த வேண்டுமே தவிர டோடெக்ஸ் அந்த திட்டத்தில் பொருத்தக்கூடாது என்று சொல்லி. அது மட்டும் இல்லை, வேறு சில விஷயம்னா அனல் புனல் பகுதிகளில், பொது கட்டுமான வட்டங்களில் நான் ஒர்க் லோடு ஏரியான்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த நான் ஒர்க் லோடு ஏரியா பற்றி நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டியது. நான் ஒர்க் லோடு ஏரியாவுக்கு இதில் இல்லை என்றாலும் தனியாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அசஸ் பண்ணி தொழிற்சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் காண வேண்டும் என்று சொல்றார். கிரேட்டர் சென்னை சிட்டி அப்படின்னு புதுசாக ஒரு கேட்டகரி உருவாக்குறீங்க. நோ, ஏற்கனவே இருக்கிறதாங்க இருக்கணும். Rural, urban, hill area, urban and சிட்டின்னு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். கிரேட்டர் சென்னை சிட்டி சிட்டி என்ற ஒரு நியூ கிரைட்டீரியா தேவையில்லை, அது ஏற்கனவே இருக்கிறத இணைச்சிருங்க. இப்போ ஏற்கனவே வந்து பகுதி நேர பணியாளர்கள் சம்பந்தமாக ஒரு வழக்கு இருக்கு. ஸ்டேட்டஸ்கோ வாங்கியிருக்கோம். ஸ்டேட்டஸ்கோ ஸ்டே வாங்கினது தெரியாம கூட நம்ம இந்த இடத்துல அவுட் சோர்சிங் கொடுக்குறோம். கிரீன் அண்ட் ப்ளூ அப்படின்னு ஒரு கம்பெனி கொடுக்குறோம். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஒரே நேரத்தில் வேலைக்கு வந்த ஒரு மூவாயிரம் பேர்ல ஆயிரத்தி முப்பத்தஞ்சு பேருக்கு நான்கு ஆண்டுகளாக அக்கா வேலைக்கு வந்துட்டாங்க, தங்கச்சி வேலைக்கு வரல. ஒரே இடத்துல ஒரே செக்ஷன்ல வேலை செஞ்சாங்க. அக்கா வேலைக்கு வந்துட்டாங்க, தங்கச்சி வேலைக்கு வரல. ஆயிரத்தி முப்பத்தஞ்சு இருக்கு, கோர்ட்ல கேஸ் இருக்கு. நீங்க அதுக்கு ஒரு இன்னும் சொற்ப ஊதியம் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஆபீஸ்ல கிளீன் பண்றதுக்கு ஆள் கிடையாதுங்க, தண்ணி வைக்க ஆள் கிடையாதுங்க. சுகாதாரமா இருக்கணும்னு நம்ம சொல்றோம். சுகாதாரத்தை பராமரிக்க வேண்டிய தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கையில உயர்த்தி ஒரு ஆறாயிரம் கொடுக்க மாட்டோமா? கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பகுதி நேர பணியாளர், அடிப்படை சம்பளம் வாங்குகின்ற பகுதி நேர பணியாளர்களுக்கு அவர்கள் குவாலிஃபைடு இருந்தால் இன்டர்னல் கொடுங்க. குவாலிஃபைடு ஆன்சர் தான் நமக்கு தேவைப்படுதுல. நிறைய ஏகப்பட்ட வேகன்சி இருக்கு, கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பகுதி நேர பணியாளர்களை டைம் ஸ்கேல் வாங்குற முழு நேர ஊழியராக மாற்றணும். அது மட்டுமல்ல, ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு there is no internal selection அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை போட்டிருக்கு.
மின்சார சட்டம் ரெண்டாயிரத்து மூணு அடிப்படையில் அது தொடர்பாக நீதிமன்ற வழக்கு வழக்கு இன்னும் ஹைகோர்ட்டில் பெண்டிங் இருக்குது. மின்சார வாரியத்துடைய தலைமை பொறியாளராக இருந்தவர்கள் ஒரு முறை அல்ல இரண்டு முறை நீதிமன்றத்தில் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுகிறார். மின்சார சட்டத்தில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயம் ஊழியர்களுடைய பணப்பயன்கள் குறையாத அளவிற்கு நாங்கள் ஒப்பந்தம் போனோம்னு சிஏ பாஸ் கொடுத்துக்கிறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதுல இன்டர்னல் செலெக்ஷன் உட்பட இருக்கு. ஆனா இன்டர்னல் செலெக்ஷன் எடுத்துட்டு ஏழாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு உத்தரவு போட்டுக்கிறீங்க. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும். ஆக அதனால நான் இது அரசு ஊழியர்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை என்றது பொருந்தாது. அரசு ஊழியர்கள் வேற, நாம வேற. ஏழாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த சீலிங் உடைக்கணும். எப்பொழுதும் போல உள்முக தீர்வு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி கடந்த வேலை பளு ஒப்பந்தத்தில் இப்போ சென்னை சென்ட்ரல் மட்டும் கொடுத்துருக்கீங்க. சென்னை வடக்கு, சென்னை மேற்கு, சவுத் ஒன் டூ, அதே மதுரை அந்த பகுதிகளில் திருச்சி மாநகர் அந்த பகுதியில் டீயை கொடுக்காம இருக்குது. டீயை கொடுக்க வேண்டும், தொழில்நுட்ப உதவியாளர் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கணக்கீட்டு பிரிவில் ஒரு இப்போ இன்க்ரீஸ் கொடுத்துருக்கீங்க. மாநகராட்சிக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸு, சென்னை மாநகராட்சிக்கு மாநகராட்சிக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட், முனிசிபல் டவுனுக்கு பன்னெண்டு பர்சன்ட், அப்புறம் ஒன்பது பர்சன்ட், பதினாறு பர்சன்ட். நான் வாரிய தலைவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், இந்த கமிட்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஏழாயிரத்து நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அசஸர் ஐய பணியிடங்கள் காலியாக இருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரத்து ஐநூறு அசஸர் வேக்கிட்டு இருக்கு. அந்த இடங்களில் ரீடிங் எடுப்பதற்கு ஆள் கிடையாது. இப்ப நீங்க கூடுதல் ஒர்க்கர் கொடுக்குறீங்க. நீங்க ஒரு இரநூறு சர்வீஸ் எடுக்கிறதுக்கு ஒரு வீட்டுல ஒரு சர்வீஸ் எடுக்கிறதுக்கு நடந்து போய் மூணு நிமிஷம் ஆகும். இரநூறு சர்வீஸ் கணக்கு பண்ணி பார்த்துங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், ஒன் ஹவர் லஞ்ச் ஏழு மணி நேரம். இந்த ஏழு மணி நேரத்தை விட கூடுதலாக ஒன்றரை மணி நேரம் வேலை செய்யலாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை பளுவின் அடிப்படையில். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இந்த வேலையை செய்ய முடியும்? அதனால் ஏற்கனவே சொல்றதுதான், களப்பணி ஊழியர்களுக்கும் வேலை பளு கூடாது. வேலை பளு ஒப்பந்தம் என்றாலே பேச்சுவார்த்தையில் உயர்த்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதெல்லாம் சயின்டிபிக் மெத்தட் ஆய் பண்ணிருக்கணும். உயர்த்தணும்னா வந்து ஆர்டினரி கம்ப்யூட்டருக்கு பதிலாக இது டைப்பிங் மிஷின் பதிலாக கம்ப்யூட்டர் வந்த மாதிரி இந்த டெக்னிக்கல் ஏரியாவில், கார்ட் பில்லிங் ஏரியாவில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்து இருந்து அதில் ஒரு எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் ஆயிருந்து அங்கே மேன் பவர் தேவையில்லாத ஒரு சூழ்நிலை வந்து அப்படி உயர்த்தி என்ன பண்ணுறது வரும். இப்போ ஸ்மார்ட் மீட்டர் போட்டால் வரும். வந்த பிறகு தனியாக பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அது. இப்ப பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. அதனால களப்பிரிவிலும் சரி, கணக்கீட்டு பிரிவிலும் சரி, வேலை பளு உயர்த்தக்கூடாது என்பது எங்கள் சங்கத்துடைய ஆலோசனை.
நிறைய விஷயங்கள் அந்த கடிதத்தில் கொடுத்துருக்கோம். நான் அதெல்லாம் சொல்ல எனக்கு நிறைய நேரம் பார்க்க நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கணக்கீட்டாளர் பணியிடங்களை வந்து கணக்கீட்டாளர் கணக்கீட்டாளர் வேலை தாங்க செய்யணும், ஐயா ஐயா வேலை செய்யணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆர்டபிள்யூ ஸ்டாஃப் ப்ரொவின்ஸ் எல்லாருக்கும் டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்டீங்க. உண்மையிலேயே வரவேற்கிறோம். போன ஒப்பந்தத்தில் அது இருக்கு. அப்ப டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த டியூட்டி அந்த தொழிலாளி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு மேன் பவர் கொடுக்கணும்ல. ஐயா ரீடிங் எடுக்க சொல்லிட்டீங்க, அவர் ரீடிங் எடுக்க போறாரு. ரீடிங் எடுக்க போட்டு over the over the norms our claim பண்ணா ப்ரோரேட்டை கொடுக்குறது கிடையாது. கேட்டா நீ ஐயன்னு சொல்றாங்க. வேலை செய்யறதா அசஸர் வேலை. அப்போ அசஸர் வேலையை அசஸர் செய்யணும், ஐஏ வேலையை ஐஏ செய்யணும், ஆர்எஸ் ஆர்எஸ் வேலையை செய்யணும்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். அது ஏழாயிரத்தி சொல்ற அசஸர் ஐஏ மட்டும் சொல்றாங்க. அசஸர் மட்டுமே நாலாயிரத்தி ஐநூறு இருக்கு. சாங்ஷன் போஸ்ட்ல வேக்கண்ட் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய பணிகளிடம் மட்டுமே வந்து இருக்கு. மொபைல் ஆப் சொல்றீங்க, நாங்கள் மொபைல் தான் டெக்னாலஜி வரவேற்கிறோம். மொபைலாக பொறுத்தவரையில் மொபைல் நீங்கள் வாங்கி கொடுங்க. கோர்ட்டில் இன்னும் ஸ்டே இருக்கு, கோர்ட்டில் ஜெயிச்ச பிறகு பார்க்கலாம். மொபைல் நீங்கள் தான் வாங்கணும். Mobile, SIM card, data, everything நீங்கள் தான் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணதெல்லாம் அது சரியில்லை, அபாலிஷ் பண்ணது மற்ற இடங்கள்லாம் ரோல் பேக் பண்ணணும் என்று உங்களுக்கு கேட்டுக்கிறோம். ஒரே வளாகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்கட்டண வசூல் மையம் இருக்கிற போது அதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. நாம் ஒர்க் லோடு போடுறோம், work load number of service அடிப்படையில் போடுறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரே காம்பவுண்டில் மூணு செக்ஷன் இருக்குங்க, மூணு செக்ஷனுக்கு எதுக்கு ஒரு அசஸர் பார்க்கட்டும், ரெண்டு ஐஏ பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி அது அது எப்படி வருது? அது settlement based on services, work norms, not based on building. நீங்கள் பில்டிங் பேஸ் பண்ணி ப்ரொபோசல் கொடுக்குறீங்க. அப்படி கொடுப்பதை தவிர அப்படி இருக்கக்கூடாது என்று நாங்கள் தெரிவித்துக்கிறோம். கணக்கிட்டால் சுழற்சி முறையில் வந்து நீங்கள் மதிப்பு சுழற்சி முறை டிரான்ஸ்ஃபர் போடுறது அது அதெல்லாம் ரொட்டீனாக நீங்கள் பண்ணணும். அதெல்லாம் இங்கே என்னுடைய கடிதத்தில் கொடுத்துருக்கோம் என்று தெரிவித்துக்கிறோம். பாருங்க, அசஸ் அதாவது அக்கௌண்ட் சூப்பர்வைசர், அதாவது ரெவன்யூ யூனிட்ல என்ன சொல்றீங்கன்னா, ரெவன்யூ யூனிட் கார்டு பண்ணி முடிச்சிடலாம் சார். ஓகே, ஏடிஓ இல்லாத இடங்களில் என்ன பண்றீங்க, ஒரு ரெவன்யூ சூப்பர்வைசரை ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணி ஏடிஓ பாருங்க. இந்த ரீடிப்ளாய்மெண்ட் எங்க இருந்து வருது? நீங்க சப்டிவிஷன் ஒன்று கொடுக்குறீங்க, டிவிஷன் ஒன்று கொடுக்குறீங்க, அதே முதன்மை மதிப்பீடு எஸ்சி கொண்டு கொடுக்குறீங்கன்னா கொடுத்துருங்க, சாங்ஷன் போஸ்ட் கொடுத்துருங்க. இங்க இருக்கிற ஆளை தூக்கி அங்க போட்டு, அங்க இருக்கிற ஆளை தூக்கி இங்க போட்டு, அது என்னங்க அது? அப்ப வே- அ- அது அப்புறம் எதுக்கு ஒர்க் லோட் நம்ம செட்டில்மெண்ட் ஏன் போடுறோம்? ட்ரை பண்ணி செட்டில்மெண்ட் எதுக்கு போடணும்? போட வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ அது உட்பட எதுக்கு வந்து நிற்குதுன்னா ஆட்கள் இல்லை என்பது வந்து நிற்குது. நீங்க வந்து ஆட்களை நியமிக்காத இந்த பிரச்சனை தீரா தீர்வு கிடைக்காது.
பன்னிரெண்டு மண்டல தலைமை அலுவலகத்துக்கு நீங்கள் ப-, ப-, பதிமூணுல தலைமை மதிப்பீட்டு அலுவலர் பதவிகளை உருவாக்க அனுமதிக்க வேண்டும். செயற்பொறியாளர்கள் ஆசிரியர்ஸ் வந்து லீவ் ரிசர்வ் அசஸர் இருக்கணும். அசஸர்லாம் வந்து நீங்கள் சப்டிவிஷன் கண்ட்ரோல் வைக்கக்கூடாது. அதே மாதிரி மற்ற இடத்துல சப்டிவிஷன் கண்ட்ரோலுக்கு டீசென்ட்ரலைஸ் பண்ணுற சிஸ்டமே தப்புங்க. ஏற்கனவே லீவ் ரிசர்வ் பி கண்ட்ரோல் இருப்பாங்க. நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸில் அந்த அக்கௌ கணக்கு பிரிவுகள் அந்த மாதிரி பண்ணுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற நிலை தொடர வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். இன்னொன்று என்னன்னா, கணக்கு பிரிவு வருவாய் பிரிவுல பெரிய விஷயங்கள் இருக்கு. ஒரு கோட்ட அலுவலகத்தை உருவாக்கணும், அதுக்கு தகுந்த ஒரு ரெவன்யூ யூனிட் இருக்கணும். அங்கே அந்த மாதிரி இல்லை. ஒரு எந்த சயின்டிஃபிக்கல் மெத்தடும் இல்லாமல் ஒரு ஒர்க்கோட ப்ரொபோசல் நம்ம கொடுக்குறோம். அந்த சயின்டிஃபிக்கல் மெத்தட் இருக்கணும். ஆனால் நீங்கள் சயின்டிஃபிக்கலாக வேலை பளு கொடுக்குறீங்க, டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறீங்க. கரெக்டு, ஏற்றுக்கிறோம். அந்த டியூட்டி செய்வதற்கு எனக்கு மேன் பவர் ஒன்றும் இல்லையா? அந்த டியூட்டி செய்வதற்கு ஹவர்ஸ் மணி நேரம் தேவையில்லையே, தேவையில்லையா? எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, கொடுக்கணுமே, கொடுக்கணும்னு கேட்குறேன். இதில் கூட கணக்கு பிரிவில் அக்கௌண்ட் சூப்பர்வைசரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சப்டிவிஷனுக்கு பிரிக்கிறீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அது டிவிஷன் ஆஃபீஸ் தான் இருக்கணும் அக்கௌண்ட் சூப்பர்வைசர். நீங்கள் பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் இன்க்ரீஸ் பண்ணிங்க, அது எங்களுக்கு அதில் ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் டி நகரில் ஒரு சப்டிவிஷன் எடுத்துட்டீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் சர்வீஸ் இருக்கும். எழுபத்தஞ்சாயிரம் சர்வீஸ் ஒரு அக்கௌண்ட் சூப்பர்வைசர் போடுவீங்க. இன்னொரு இடத்துல போய் பார்த்தீங்க ஒரு சப்டிவிஷன் மொத்தமே பத்தாயிரம் சர்வீஸ் தான் இருக்கும். ஒருத்தர் பத்தாயிரம் சர்வீஸ் பார்ப்பாரு, ஒருத்தர் எழுபத்தஞ்சாயிரம் சர்வீஸ் பார்ப்பாரா அக்கௌண்ட் சூப்பர்வைசரை? நெவர். அது ஏற்க முடியாது. அதெல்லாம் ஏன்னா அது இங்கே நீங்கள் டீசென்ட்ரலைஸ் பண்ணீங்கன்னா அது பிரச்சனை வரும். டிவிஷன் ஆஃபீஸர் இருக்கட்டும், பதினஞ்சு பதினேழு பதினெட்டோ அது நம்ம பேச்சுவார்த்தை மூலமாக முடிவு பண்ணிக்கலாம். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது என்பதை நாங்கள் சொல்கிறோம். விவசாய இணைப்புகள் சம்பந்தமாகலாம் அது தெளிவாக இல்லை. பத்து விவசாய இணைப்புகள் மற்றும் பத்து குடிசை மின் இணைப்புகள், இரண்டு மின் இணைப்புகளை கருத வேண்டும் தான் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். செயற்பொறியாளர் வந்து பொதுப்பிரிவில் ஏற்கனவே உள்ள கணக்கு மேற்ப ஒன்று, கணக்கு ரெண்டு, உதவியாளர் கணக்கு, இது போன்ற பதவிகள் குறைக்கப்படாமல் குறைக்கக்கூடாது என்று நாங்கள் சொல்றோம். நிறைய இருக்க நம்பர் டீப்பாக டெப்த்தாக நான் போகல, அதை நீங்கள் பார்த்துங்க. புதியதான உருவான உருவான கோட்ட அலுவலகங்களுக்கு வருவாய் பிரிவுகள் இங்கே இருக்குது. இப்போ புதுசாக நியூ ஒரு எட்டு டிவிஷன் கிட்ட ஓப்பன் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஓப்பன் பண்ணலாம். பாயிண்ட் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன் கிரியேட் பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு வந்து ரெவன்யூ டிஸ்ட்ரிபியூஷன் வரல, டிவிஷனுக்கு ஒரு ரெவன்யூ வரல, ரெவன்யூ வரல, ரெவன்யூ கிரியேட் பண்ண வேண்டும் என்று கேட்கிறோம். பத்து ஆண்டுகளுக்கு மேல் கணக்கு மேற்பார்வையாளர் வேலை செய்யக்கூடியவர்களை உதவி கணக்கு அலுவலர் எண்ணை நான் இண்டிபெண்ட் என்ற வகையில் அவர்களுக்கு கொடுக்கணும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்கிறோம். பல வட்டங்களில் ரீடிப்ளாய்மெண்ட்டு, ஏஓ கேஷ், பல பதவிகளை வந்து அங்கங்க இங்கே கிழக்குலேருந்து மேற்கு, மேற்குலேருந்து வடக்குன்னு இஷ்டத்துக்கு ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ஒரு இடத்துல ஒரு தேவைக்காக அந்த பொறுப்பு கிரியேட் பண்றோம். அப்ப அந்த இடத்துல தேவை இல்லைன்னு யார் முடிவு பண்றது? அப்ப ரீடிப்ளாய்மெண்ட் பண்ண இடங்களை எல்லாம் நீங்க திரும்பவும் ரோல் பேக் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பண்டகசாலை சார்பாக நம்ம கொடுத்துருக்கிறோம். அதில் சில பணியிடங்கள் தேவைப்படுகிறது. இனிஷியலாக அந்த இடத்துல பண்டகசாலையில ஸ்டோர் கஸ்டோடியன் இப்போ வந்து கிட்டத்தட்ட மூன்று மாதமாக இன்டர்னல் செலெக்ஷன் ஸ்டோர் கஸ்டோடியன் போடலை. இருநூற்றுக்கும் மேற்பட்ட காலி பணிகள் இருக்கு. ஒன்று அது ஒரே சோர்ஸ் இன்டர்னல் தான். இப்போ இன்டர்னல் போட்டுட்டு மீதியும் தேவை இருக்கிறது, அவர்களையும் நீங்கள் அதை இணைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். ஹைட்ரோ ஸ்டேஷனில் வே-, வேறு சில இடங்களில் என்சிஎஸ் விண்ட் எனர்ஜியில் பல இடங்களில் பதவிகள், புதிய பதவிகள் தேவையாக இருக்கிறது. அதை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஸ்டோர்ஸ் கண்ட்ரோலர் என்ற ஒரு புதிய பதவியை உருவாக்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டேங்க. நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்றேன், நிறைய கடிதங்கள் இருக்கு பார்த்து. அதில் உங்களுக்கு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இணைப்பு ஒன்று, இணைப்பு ஒண்ணுல மின்சார வாரியத்திற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் மின்சார வாரிய தொழிலாளி உருவாக்கிக்கிறான், உருவாக்கி கொடுத்துருக்கான்னு பாருங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடிகளை நீங்கள் எனக்கு போஸ்ட் சாங்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த தொழிலாளிக்கு சம்பளம் கொடுத்துருக்கணும், ப்ரோரட்டா கொடுத்துருக்கணும், வேறு வகையில் நீங்கள் ஊதியமாக கொடுத்துருக்கணும், எல்லாமே கொடுத்துருக்கணும். எனக்கு வந்து ஆறு ஆண்டுகளாக போஸ்ட் சாங்ஷன் கொடுக்கல. நான் இந்த கணக்கெடுப்புல ரெண்டு ஆண்டுகளுக்கு தான், இருபத்தி நாலு மாதங்களுக்கான கணக்கெடுப்பு. இருபத்தி நாலு மாதங்களில் மட்டுமே மின்சார வாரியம் தொழிலாளி கொடுக்க வேண்டிய பணம் நாலாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி. நான் அப்ப அது எப்படி சொல்றது, நான் வேலை பளுவை சுமந்துட்டேன், எனக்கு தனியா சம்பளம் கொடுக்கல, ஆனா மின்சார வாரியத்தை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கேன். ஆனா மிச்சப்படுத்தி கொடுத்ததையே நீங்க மறக்கிறீங்க, ம-, மறுக்கிறேன்னு சொல்ல மறக்கிறீங்க. மறந்துட்டு நியூ ரெக்ரூட்மெண்ட் கிடையாது, எதையும் கொடுக்க மாட்டேன், எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த, இந்த அளவுக்கு பொருளாதாரத்தை பாதுகாத்து கொடுத்த தொழிலாளிகளுக்கு, தொழிற்சங்கத்திற்கு, இந்த நிறுவனத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதுதான் ஃபைனலாக ஒன்பதாவது பத்திரம் சொல்லியிருக்கு. ஒப்பந்த ஊழியர்களை எடுத்துக்கணும். Seven sixty five P W schedule of rate. Gangman பணியாளர்கள் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி பதிமூணு பேரை கள உதவியாளர் மாற்றிட வேண்டும். அதில் ஒன்று விட்டு போச்சு, லெஃப்ட் அவுட் கேங்மேன் விட்டு போச்சு. லெஃப்ட் அவுட் கேங்மேன் ஐந்தாயிரம் பேரை எடுத்துட வேண்டும். அதே மாதிரி ஐடிஐ படித்த பணியாளர்கள் பத்தாயிரம் பேர் எடுக்கணும். எட்டாயிரம் பேர் எடுக்கிறேன்னு சொல்லி ஜியோ வந்துச்சு. எட்டாயிரம் அசஸர், டிஏ ஒரு அறுநூறு, அசஸர் ஆயிரத்தி முந்நூறு, டிஏ ஒரு அறுநூறு, ஆல் டுகெதர் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு, மூணு வருஷம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மூவாயிரம் பேர் கிரேட் போட்டோம். அந்த வேலை போல நாங்கள் தான் சுமக்கிறோம். ஆக கள உதவியாளர்கள் ஐடிஐ படித்தவர் பத்தாயிரம் பேர் எடுக்கணும்.
கணக்கீட்டு பகுதியில் சொன்ன நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பதவி அசஸர் ஒரு நாலாயிரம் பேர் எடுங்க. நீங்க ஸ்மார்ட் மீட்டர் போடுங்க, போட்ட பிறகு பார்த்துக்கலாம். இப்ப வேலை செய்யறதுக்கு ஆகணும். இன்னொன்று ரெவன்யூ ஏரியாவில் போட்டு ரீடிங் எடுத்தால் தான் ரெவன்யூ நமக்கு வரும். ரீடிங்கை எடுக்கல, நம்ம டேபிள் ரீடிங் போடுவாங்க. டேபிள் ரீடிங் போட்டால் என்ன ஆகும்? ஒரு இடத்துல டேபிள் ரீடிங் போட்டு ஒன்றரை லட்ச ரூபா போட்டாங்க, கம்ப்ளைண்ட் மேலே வந்திருக்கு. யாரை வச்சிருக்கிறான்? இன்னொன்று, ஆட்களை நியமிக்கவில்லை என்று சொன்னால் நிர்வாகம் தவறு செய்ய அனுமதிக்கிறதுன்னு அர்த்தங்க. ஒரு செக்ஷன் ஆஃபீஸர் பத்து கான்ட்ராக்ட் வச்சு வேலை செய்யறதுன்னா நீங்க அதை அனுமதிக்கிறீங்கன்னு அர்த்தம். கேங் பண்ணி இந்த மாதிரி வேலை செய்யறான்னு சொன்னா நீங்க ஆட்களை போடவில்லைன்ற அர்த்தம். அதையெல்லாம் செய்யாதீங்க, ரெகுலேட் பண்ணுங்க, புதிய பணிகள் போடுங்க. ஐடிஐ படிச்சவங்க பத்தாயிரம் பேர் எடுங்க, கணக்கீட்டு போய் ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் எடுங்க. அதுக்கப்புறம் டிஏ, அது ஒரு ஏஇ, ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸில் ஒரு ஆயிரம் ஆயிரம் போடுங்க. எஸ்எஸ்ல வேக்கண்ட் இல்லைங்க, அது டிஏ இல்லைங்க. ஃபோர்மேன் போய் பார்க்குறாரு, எல்ஐ போய் பார்க்குறாரு, டேலண்டான ஒயர்மேன் பார்க்குறாரு, இப்போ கேங்மேன் பார்க்குறாரு. எல்லாத்துக்கும் கேங்மேன். எங்க ஆளுகள் கேங்மேன். ஆனால் கேங்மேன் அடையாளப்படுத்த மாட்டோம். கேங்மேன் கலர் ஏன்னா அவர் அந்த ஜியோ இந்த ஜியோன்னு சொல்ல வேண்டியது கண்டிப்பாக அதை ஏற்க மாட்டோம். அப்போ இந்த காலி பணிகளை நிரப்பதற்கு ஒரு ஃபேஸ்டு பண்ணலாம், ஒரு ஏக்தம் ஆறு மாசத்துல பண்ணுங்க, ஒரு வருஷத்துல பண்ணுங்கன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இயர் எடுக்கிறோம், செகண்ட் இயர் எடுக்கிறோம், தேர்ட் இயர், மூணு வருஷம் நாலு வருஷம் ஒரு ஃபேஸ்டு மேலே எடுக்கணும் என்று இந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாகத்தான் இந்த மின்சார வாரியம் மின் நுகர்வோர்களுக்கு சேவை செய்ய முடியும். மின்சார வாரியம் நல்ல பேர் வாங்க, தமிழக அரசு நல்ல பேர் வாங்க. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல். மின்சார வாரியத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகள், மக்கள் பாதிப்பு ஏற்பட்டால் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், நிர்வாகத்துக்கு கெட்ட பேர். அது போன்ற ஒரு சூழ்நிலை நீங்கள் உருவாக்க வேண்டாம் என்று கேட்கிறேன். ஒரு லெஃப்ட் அவுட் கேங்மேன் ஐயாயிரம் பேர் ஒரு கமிட்டி போட்டு ஓகே ஆகிட்டு மேலே போச்சுங்க. ஓகே ஆன கமிட்டியை எடுக்கிறதுக்கு இன்னும் முடியல. சொற்ப ஊதியம் வேற எங்கேயாவது. கேங்மேன் மீண்டும் நிறைவாக நான் கேங்மேன் சொல்லி முடிக்க வைக்கிறேன். கேங்மேன் ஊழியர்களை களத்தில் மாற்றுவது என்பது காலத்தின் கட்டாயங்க. அவர்கள் நம்ம வேலை வாங்கிட்டோம், வேலை வாங்கி அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்கணும். உரிய அங்கீகாரத்தை கொடுத்து மின்சார வாரியம் மறுக்கும் என்று சொன்னால், இந்த கமிட்டியை மறுக்கும் என்று சொன்னால், அதற்கு பிறகு ஏற்படும் அனைத்து விஷயங்களுக்கும் இந்த கமிட்டி தான் முழு பொறுப்பு. எல்லாத்துக்கும் சொல்றேன். பாரதிய நியாய சன்ஹிதா என்ற குற்றவியல் சட்டம் உட்பட சொல்றேன் நான். அந்த அளவுக்கு நம்ம நிர்வாகம் போகாது என்று நாங்கள் நம்புறோம். நிர்வாகமும் தொழிற்சங்கமும் இணைந்து இந்த நிர்வாகத்தை, மின்சார வாரியத்தை மக்கள் மத்தியில், அரசின் மத்தியில் முதன்மை நிர்வாகமாக காட்ட வேண்டும் என்று நிர்வாகத்துக்கு பொறுப்பு இருக்கு, தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பின் அடிப்படையில் சொல்கிறோம், அந்த பணியாளர்களை, கேங்மேன் பணியாளர்களை கரை சேர்க்க வேண்டும். அவர்களுக்கு உரிய மரியாதை அங்கீகாரத்தை கொடுத்து கள உதவியாளர்கள் மாற்றிட வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.